வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. So இது வந்து 2025 குரூப் 1க்குரிய டெஸ்ட் பேட்சஸ். அந்த டெஸ்ட் பேட்சோட ஷெடியூல், இதுக்கு பின்னாடி சிலபஸ் இருக்குது. இதில் ஜாயின் பண்ணுறதுக்கோ, இல்லை இதோட பிடிஎஃப் வாங்குறதுக்கோ, இல்லை சில டெஸ்ட்டை ரிசீவ் பண்ணுறதுக்கோ, சில வகுப்புகளை வந்து இலவசமாக அட்டன் பண்ணி பார்க்குறதுக்கோ இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு WhatsApp மெசேஜ் அனுப்புங்க. 9840398093. இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு WhatsApp மெசேஜ் அனுப்புங்க. 9840398093. எப்படி ஜாயின் பண்ணுறது, அப்புறம் more discount for the deserved, எல்லாருக்கும் டிஸ்கவுண்ட்ஸ் உண்டு. ஸோ அந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு WhatsApp மெசேஜ் அனுப்புங்க. ஸோ இதுதான் டெஸ்ட் ஷெடியூல். இந்த ஷெடியூல் பிடிஎஃப்பும் உங்களுக்கு அனுப்பப்படும். கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்லையும் இருக்கும், ஆங்கிலத்துலேயும் இருக்கும். இதை தவிர உங்களுக்கு சேர்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 700க்கும் மேற்பட்ட ரேடியன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டுமே ஆக்சஸ் பண்ணக்கூடிய ஆடியோ நோட்ஸ் அது எல்லாமே வரும். ஸோ அப்போ அந்த ஆடியோ நோட்ஸு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஃபார்மேட் தேவைப்படுறவங்களும் ஒரு WhatsApp மெசேஜ் அனுப்புங்க இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு. இதை தவிர டெஸ்ட் கொஸ்டின்ஸை தவிர கிட்டத்தட்ட இந்த டெஸ்ட்டை தவிர எக்ஸ்ட்ராவும் உங்களுக்கு கேள்விகள் அனுப்பப்படும், காணொலிகள் அனுப்பப்படும். மேத்ஸ்க்கெலாம் டீட்டெயில்டு எக்ஸ்ப்ளனேஷன்ஸோட உங்களுக்கு வந்து வீடியோவும் இருக்கும். அதே மாதிரி டீட்டெயில்டு எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் பிடிஎஃப் அனுப்பப்படும். உங்கள் மெயிலுக்கு இது எல்லாமே பிடிஎஃபாக வித் கீஸோட உங்கள் மெயிலுக்கு வந்துடும். ஸோ விருப்பப்படுறவங்க அந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு WhatsApp மெசேஜ் அனுப்புங்க. நன்றி.